ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வெற்றிலையோட நன்மைகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். செரிமான கோளாறு, வயிறு உப்புசம், குடல் புண்கள் எதுவுமே சாப்பிட முடிய மாட்டேங்குது, அப்படியே சாப்பிட்டாலும் உடலில் தங்க மாட்டேங்குது, அடிக்கடி மோஷன் போகிறது, அந்த மாதிரியான பிரச்சனை உள்ளவங்களுக்கு தான் நாம் இன்றைக்கி சூப்பரான வீடியோ வந்து பார்க்குறோங்க. அதே மாதிரி நிறைய ஆண்களுக்கு ஆண்மை சம்பந்தமான பிரச்சனைகள், நரம்பு தளர்ச்சி பிரச்சனை, கைகால் சோர்வு, உடலில் தெம்பே இல்லாமல் இருக்கிறது, திருமணமாகி ஒரு மாதத்திலே பிரச்சனை, அதுவும் இந்த ஆண்மை குறைபாடு பிரச்சனை ரொம்பவே வந்து கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒன்றா இருக்குது. இதனால் வாழ்க்கை துணையை வந்து திருப்திப்படுத்த முடியாமல் ரொம்ப அவமானத்துக்கு உள்ளானவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதனால் கூட ரெண்டு பேருக்கும் வந்து அடிக்கடி பிரச்சனை வரும். தாம்பத்திய வாழ்க்கை நல்லா இருந்தால்தான் வந்து குடும்பமும் வந்து சந்தோஷமாக இருக்கும். இப்போல்லாம் வந்து சொல்லவே முடியாதுங்க. மனிதர்கள் வந்து எப்போ வேணாலும் எப்படி வேணாலும் மாறலாம். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போகிறவங்களும் இருக்காங்க. இதனால் இந்த பிரச்சனையில் ஆண்மை சம்மந்தமான பிரச்சனையினால் பிரிஞ்சு போகிறவங்களும் இருக்காங்க. இந்த ஆண்மை குறைவை போக்க இயற்கையாக கிடைக்கக்கூடிய இந்த வெற்றிலையை நம் முன்னோர்கள் வந்து நமக்கு சொல்லி கொடுத்த ரகசியந்தாங்க இது. நம்ம இயற்கையாக கிடைக்கக்கூடியவங்களை வந்து சாப்பிட்டாலே நம்ம உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். சத்தான உணவை சாப்பிட்டாலே நம்ம உடம்புக்கு எந்த குறைபாடுமே வராதுங்க. இந்த வெற்றிலையில் நிறைய சத்துக்கள் இருக்குது. நரம்பு தளர்ச்சி, ஆண்மை குறைபாடு, இதுக்காக வேண்டி நீங்கள் கடைகளில் கண்ட கண்ட மருந்துகளை வாங்கி சாப்பிடாதீங்க. அதே அந்த நேரத்துக்கு, அந்த சாப்பிட்ற நேரத்துக்கு உங்களுக்கு சரியாக வரும். பின்னாடி கொஞ்சம் வயசாகவும் பக்க விளைவுகளை வந்து ஏற்படுத்திடுங்க. நம்ம இன்னைக்கு கிடைக்கக்கூடிய அந்த இயற்கையாக கிடைக்கக்கூடிய அந்த வெற்றிலையை பற்றி நிறைய பேர் தெரிஞ்சிருப்பீங்க, நிறையவும் தெரிஞ்சிருப்பீங்க. இதையுமே வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஒரு வெற்றிலையை எடுத்துக்கோங்க. இதோட 2 ஸ்பூன் அளவு வந்து மாதுளம்பழம் சேர்த்துக்கோங்கங்க. இப்போ என்கிட்ட மாதுளம்பழம் இல்லை, ஸோ நீங்கள் மாதுளம்பழம் வந்து சேர்த்து சாப்பிடுங்க. நல்ல ஆண்மை சக்தி பெருகுங்க. திருமணமானவங்க இரவில் ஒரு வெற்றிலை 2 ஸ்பூன் அளவு வந்து மாதுளம்பழம் சேர்த்து சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா தாது பலத்தை கொடுக்கும். விந்தணுக்களுடைய எண்ணிக்கை பெருகும், விந்து நீர்த்து போவது வந்து குறையும், விந்து கெட்டியாகும், நல்ல விரைப்புத்தன்மை கொடுக்குங்க. தாம்பத்திய உறவில் அதிக நேரம் ஈடுபடுறதுக்கு இது உதவியாக இருக்கும். வெற்றிலையும் மாதுளம்பழத்துலையும் உள்ள விதைகள் பார்த்திங்கன்னா ஆண்களுக்கு நல்ல தாது பலத்தை கொடுக்குங்க. இதை எப்போ சாப்பிடணும் அப்படின்னா நைட்டு தாம்பத்திய உறவில் ஈடுபடுறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி சாப்பிடணும். நல்ல பலன் கிடைக்குங்க. ஒரு நாள் சாப்பிட்டோன்னே பலன் கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்காது. தொடர்ந்து ஒரு மாதம்னாலும் வந்து நீங்கள் கண்டிப்பாக சாப்பிடணும். சாப்பிட்டீங்க அப்படின்னா நல்ல ரிசல்ட் கிடைக்கும். வெற்றிலையில் 2 ஸ்பூன் அளவு வந்து மாதுளம்பழத்தை வச்சு சாப்பிட்டு மென்று அப்படியே முழுங்கிருங்க வெற்றிலையோடு சேர்த்து. இப்படி சாப்பிடும்போது உங்களுக்கு தாம்பத்திய உறவில் ஈடுபடுறதுக்கு தேவையான நல்ல உடல் பலத்தை கொடுக்கும். இந்த மாதிரி சாப்பிடும்போது வயிறும் சுத்தமாகும், உடலும் சுத்தமாகும், வயிற்றில் புண்கள் இருந்தாலும் சரியாயிடும், மலச்சிக்கல் பிரச்சனை வராது, உடம்பும் நல்லா ஆரோக்கியமாக சுறுசுறுப்பாக இருக்கும். ஆண்களுக்கு தேவையான ஆண்மை சக்தியை வந்து கொடுக்கும். இந்த வெற்றிலை பார்த்தீங்க அப்படின்னா ஆண்களுக்கு ஒரு நல்ல ஒரு இயற்கையான மருந்துன்னே சொல்லலாங்க. நம்ம முன்னோர்கள் தந்த இயற்கை வையகரான்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு இதில் ஆண்மை சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு தரக்கூடிய ஒரு அருமையான ஒரு இயற்கை மருந்து தான் வந்து இயற்கை மூலிகை தான் வந்து இந்த வெற்றிலைங்க. வெற்றிலையோட மாதுளம்பழத்தை வந்து சேர்த்து சாப்பிடும்போது ஆண்களுக்கு ரொம்பவே நல்லதுங்க. நல்ல ஒரு பலத்தை கொடுக்கும், உடல் பலத்தையும் கொடுக்கும். ஆண்மை சக்தி பெறுகிறதுக்கு நல்ல ஒரு இயற்கை மருந்து இந்த வெற்றிலைங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.